வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை மாவட்டம் வைசியாள் வீதி பகுதியில் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இதன் கும்பாபிஷேக பெருவிழா மற்றும் மண்டல பூஜை கடந்த 7ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. கும்பாபிஷேக விழாவிற்கு பிறகு தொடர்ந்து 48 நாள் மண்டல பூஜை நடைபெற்று வருகிறது. இந்த 48 நாட்களும் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் 12வது நாளான நேற்று ஸ்ரீ ராகு துர்கா சங்கம் சார்பில் மகிழ்வித்து மகிழ் என்ற விளையாட்டுப் போட்டி ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தது. கோவிலின் கலையரங்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் 50 வகையான போட்டிகள் மற்றும் 2 மெகா போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இதில் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு போட்டிகளில் பங்கேற்றனர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பல்வேறு விதமான பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை 3 வயது யானிகா வெங்கடேஷ் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள் ராணி விஜயகுமார், மகேஸ்வரி சுரேஷ்குமார் ஆகியோர் செய்து இருந்தனர்.
நாங்க இங்க ஓம் ஸ்ரீ ராகு துர்கா சங்கம் நடத்தும் ஜான்சி ராணி விஜயகுமார் நாங்க பேசுறோம். நாங்க 35 வருஷமா நடத்திட்டு இருக்கிறோம் இந்த சங்கம். இப்போ மண்டல பூஜை நடந்திருக்கு. இப்போ கும்பாபிஷேகம் நடந்து 12ஆம் நாள். இப்போ இன்னைக்கு வந்து ஓம் ஸ்ரீ ராகு துர்கா சங்கத்துல ஜான்சி ராணி விஜயகுமாரும் மகேஸ்வரி சுரேஷ்குமார் அவங்களும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த 35வது ஆண்டு விழாவை ரொம்ப சிறப்பித்து செய்யறதுக்காக எல்லாத்தையுமே குழந்தைங்களா பாவித்து அவங்களுக்கு நாங்க இந்த விளையாட்டு இது செஞ்சிருக்கோம். எங்க சங்கத்துல வந்து இப்போ 40 பேர் இருக்கோம். 40 பேரும் வந்து 50 விதமான விளையாட்டுக்கள் பொதுஜனங்க எல்லாருமே விளையாடணும்னு எங்களுக்கு ஆசை. இதுல 2 மெகா கேம் வச்சிருக்கோம். அதுல வந்து யார் பார்ட்டிசிபேட் பண்றாங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸா குக்கர் கொடுக்குறோம். 2 மெகா கேம் இருக்குது. எல்லாரும் கலந்துக்கணும். நன்றி.
நான் ராகு துர்கா சங்கம் மெம்பர் மகேஸ்வரி சுரேஷ்குமார் பேசுறேன். இன்னைக்கு எங்க கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தேவஸ்தானத்தோட கலை நிகழ்ச்சியா மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிற போட்டிகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் ப்ரோக்ராம்க்கு. இந்த ப்ரோக்ராமோட ஆர்கனைசரா நான் இருக்கேன். இன்னைக்கு வந்து 50 விதமான போட்டிகள், ஒவ்வொன்றும் வெவ்வேறு விதமான போட்டிகள், எல்லாமே வந்து என் சின்ன சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே என்ஜாய் பண்ற மாதிரியும் எல்லாருமே கலந்துக்கிற மாதிரியும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 2 மெகா கேம் வந்து ஏற்பாடு பண்ணிருக்கோம். அந்த 2 மெகா கேமுமே எல்லா வயதினரும் கலந்துக்கிற மாதிரி தான் இருக்கு. எல்லாரும் மகிழ்வா இருக்கணும், அவங்களும் மகிழ்ந்து நாங்களும் மகிழணும், அந்த ஒரே நோக்கத்தோட இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நன்றி.
இன்னைக்கு ராகு துர்கா சங்கத்தின் மூலம் மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு விளையாட்டு போட்டிகளோட அரங்கமா இந்த கலையரங்கம் மாறி இருக்கு. அதாவது ரொம்ப காட்டுக்கு போய் நிறைய தவம் செஞ்சாதான் வரும் அப்படிங்கிற ஆற்றல் எப்பெல்லாம் நம்ம மனசு விரிஞ்சு சந்தோஷமா இருக்கோ அப்பெல்லாம் அந்த ஆற்றல் கிடைக்கும்.
அதுவும் நாம சந்தோஷப்படுறதை விட மத்தவங்களை சந்தோஷப்படுத்தும் போது வர்றது வந்து தியான அலைகள் விடவும் பெரிய ஆற்றல் வாய்ந்தது. அந்த ஆற்றலை இன்னைக்கு ராகு துர்கா சங்கம் தலைவி ராணி விஜயகுமாரும் அவங்களுடைய உறுப்பினர் மகேஸ்வரி அவர்களும் சேர்ந்து இதைய ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்டம் வந்து இவங்க வாழ்நாள் முழுல மறுபடியும் குழந்தைகளா மாறி கொஞ்ச நேரம் எல்லா துக்கத்தையும் மறந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிற தருணமா இதை அமைச்சிருக்காங்க. இந்த ஒரு அரங்கத்துல இந்த ஒரு தருணத்துல நானும் இங்க வந்து கலந்து ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு தெய்வத்துக்கும் இந்த சங்கத்துக்கும் நன்றி.